அருள் தந்தை செல்லமுத்து அவர்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எந்நாட்டவருக்கும் இறைவன் இந்த தென்னாட்டவர்களையும் உறுதியாக வெற்றி ஈட்டி தருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு உங்கள் முன்பதாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். விவிலியத்தில் ஒரு வாசகம் உண்டு, பூமியிலே யாரையும் தந்தை என்று சொல்லாதிருங்கள். பைபிள் இருக்கு. பொதுவாக மக்கள் ஒரு மரியாதை கண்ணியம் கருதி எங்களை அருட்தந்தைன்னு சொல்றாங்க. ஆனா அபிஷியலா எங்களை அப்படி இன்னும் எங்களுடைய சர்ச்சினுடைய கவுன்சில் அப்படி டிக்ளேர் பண்றது கிடையாது, எங்களை அட்ரஸ் பண்றதும் கிடையாது. வேத புஸ்தகத்துல அப்படி இருக்குது, ஒருத்தனையும் தந்தை அப்படின்னு சொல்லாதீங்க. இப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது இங்கே ஒரு சிலர் தந்தை இவர்தான், இவர் மட்டும் இல்லைன்னா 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 என்ன, கெட்டுன பொண்டாட்டிய நம்ம ஊருக்கு ஒரு புது ஐட்டம் வந்திருக்குது, அவர் அவர் வார்த்தையில பேசணும்னா ஒரு வேசி வந்திருக்கிறா, யாராவது ஒருத்தன் சொல்லுவானா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. சொந்த பொண்டாட்டிய சொல்லியிருக்கிறாங்க, எங்க அப்பா கட்டாயம் சொல்ல மாட்டார். அதீத காம இச்சை தாசிகளின் வீடே கதி என்று கடந்தவரை தந்தை என்று சொல்ல முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு நபர் இல்லைன்னா நீங்களாம் படிச்சிருக்க முடியாது அப்படின்னா, இவர் படி ஒருவேளை இவர் கற்றுக் கொடுத்திருந்தாருன்னா என்னத்தை கத்துக் கொடுத்திருப்பாரு? முழு சிலபஸும் லூலுவா தான் இருக்கும். ரைட்டா? Founder and president and chairman patron யாரு லூலுவுக்கு? தாத்தா தான். வீர ஈவேரான்றாங்க. நேத்து அண்ணன் சொன்னாரு ஈவேரா அப்படின்னு. நான் சொல்றேன் ஈ அந்த வார்த்தையை எடுத்துருங்க. ஏன்னா அவர் ஈரோட்ல பிறக்கத்தான் செஞ்சிருக்கிறாரு. அவர் ஒரு கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம். நான் சொல்லல, ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி அவர் குடியிருந்த வீட்டுக்கே பட்டாவே கொடுத்தது இந்த அரசு. அதனால அவருடைய பேருக்கு முன்னாடி ஈன்ற வார்த்தையும் சொல்லாதீங்க, வேறான்னு சொல்லிருங்க.
அவர் சொல்றார், யார் இந்து என்று தங்களை ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்கள் பாப்பான் வைப்பாட்டியின் மகன்தானே. மணப்பாறையில நடந்த கூட்டம் இருபத்தி ஏழு எட்டு எழுபத்தி ஒன்றுல அந்த வார்த்தையை பேசியிருக்கிறார். எங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க யாரும் நாங்க தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள், நாங்கள் இந்துக்களே இல்லைன்றோம். ஒரு தலைவர் சொல்றாரு, எங்கள் கட்சியில தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் இருக்கிறார்ன்றாரு. இந்துக்கள்னா பாப்பானுடைய வப்பாட்டி மகன்றான். அந்த கட்சியில எப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்கிறத யோசித்து பாருங்க. அவ்வாறு சொல்லி இருக்கிற ஒரு நபர் எங்களுக்கு எப்படி தந்தையா இருக்க முடியும்? இதுதான் எங்க பிரச்சனை. நீங்க சொல்லிட்டு போங்க, ஆனா எங்களுக்கு தந்தைன்னு சொல்லாதீங்க. எங்களுக்கு ஒரே ஒரு தந்தை, எங்களை எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லா விக்னங்களிலிருந்து மீட்டு ரட்சித்துக் கொண்டிருக்கிற அந்த விக்னேஸ்வரன் தான் எங்களுக்கு தந்தை. அவர் தான் எங்களை எல்லா விக்னங்கள், ஆபத்துகள், தீங்குகளிலிருந்தெல்லாம் விடுவிப்பார். அந்த விக்னேஸ்வரன் தான் எங்களுக்கு தந்தை. இந்த மாதிரி கழுசடைகளை, இந்த மாதிரி பிக்காளிகளை நாங்கள் தந்தைன்னு சொல்றதுக்கு நாங்க பிக்காளி கிடையாது. நீங்கள் சொல்கிறீர்கள் பகுத்தறிவுவாதிகள்ன்றீங்க. வேட்பாளர் மனுவை தாக்கல் செய்யும் போது ஒன்னையும் அறியாம உள்ள இருந்து எட்டி பார்க்குது எலுமிச்சம்பழம். உன் பகுத்தறிவு எங்க போச்சு? மூணு நாள் நாலு நாள் ஆச்சுன்னா எலுமிச்சம்பழம் அழுகிரும், கீழே மிதிச்சா தெரிச்சிரும். ஆனா ஒரு நெல்லி ஒரு எலுமிச்சைக்காயின் மீது உன் நம்பிக்கை இருக்குன்னா இந்த மக்களை நீ நம்பலைன்னு தான் அர்த்தம். உன்னுடைய கட்சியின் கோட்பாட்டை நீ நம்பலைன்னு தான் அர்த்தம். உன்னுடைய ஐடியாலஜி தோத்து போச்சுன்னு தான் அர்த்தம். ஆரியத்திற்கு எதிராக திராவிடம், ரைட், ரெண்டு ஐடியாலஜி. அப்புறம் என்ன டேஷுக்கு ஆரிய மாயைன்னு ஒரு புஸ்தகத்தை எழுதுனீங்க? ஆரியத்தை எதிர்க்கிறதான திராவிடம். அப்ப ஆரியமே மாயைன்னா திராவிடம் என்ன? மாயை தான். It's illusion. எங்களுக்கு இந்த காணல் நீர் கொள்கைகள், காணல் நீர் கட்சிகள், காணல் நீர் கோட்பாடுகள் தேவையில்லை என்பதற்காகத்தான் இதை நான் சொல்றேன். எங்கள் நான் சொல்றேன், பகுத்தறிவு பற்றி எடுத்ததுனால ஒரு எட்டாம் நம்பர், உண்மையிலே நீ பகுத்தறிவாதின்னா எங்க அண்ணன் மாதிரி எட்டாம் நம்பர் வண்டி வாங்கி ஓட்டுறா வைப்போம். கருப்புன்னா உனக்கு ஆக மாட்டேது, அண்ணனை மாதிரி ஓட்டுறா வைப்போம் கருப்பு வண்டியை வாங்கி. பகுத்தறிவுவாதிகள்னா தமிழர்கள் தாங்க, நாங்க தாங்க அந்த வார்த்தையை சொல்லணும். கழுசடைகள் சொல்றதுதான் வியப்பா இருக்கு. காரணம் என்ன? நாம பேச ஆரம்பிக்கல, அதனால வந்த போன பார்ட்டி எல்லாம் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இயேசு கிறிஸ்து வாழ்ந்த ஒரு காலத்துல என்னை போன்ற குருக்கள் இருந்தாங்க. அவர்கள் சமய பணிகளை செஞ்சாங்க. அந்த தேவாலயம் இரண்டு மூன்று கூறுகளாக மூன்று கூறுகளாக இருக்கும். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆகமத்தின் அடிப்படையில கட்டப்பட்டிருக்கிற கோவில் போல பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், இதுதான் செட்டப். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல என்ன செய்ய முடியாது, குருக்களை தவிர வேற யாரும் போக முடியாது. ஒருவேளை அந்த குரு போய் குரு ஒன்னா நம்பர் லூலு கும்பல் தலைவனா இருந்தான்னா, ஐ மீன் அந்த மாதிரி ஒரு ஃபாதரா ஒரு குருவா இருந்தான்னா அவன் அந்த இடத்துல அவுட், ஸ்பாட்லயே அவுட். இதுக்கு நான் சொல்ற சம்பவம் பைபிள் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க இடுப்புல ஒரு பெரிய கயரை கட்டியிருப்பாங்க. அந்த கயரோட ஒரு முனை அந்த பக்கம் இருக்கும் கோவிலுக்கு வெளியே. கொஞ்ச நேரம் சவுண்டே காணோம் அப்படின்னு சொன்னா, அந்த மணி ஆட்டுற சத்தம் காணோம்னா வெளியில நிக்கிற ஆட்கள் என்ன செய்வாங்க, ஓஹோ இந்த பாதிரியாரு ஏதோ மேட்ரு பண்ணிட்டாரு, அதனால சாமி அடிச்சிருச்சு, ஆளு க்ளோஸ் அப்படின்னு வெளியில இருந்து என்ன செய்வாங்க, ஏன்னா இவன் போய் தூ பாடியை தூக்க போனா அவன் அவுட்டு. அதனால வெளியில இருந்து அந்த கயர், இதெல்லாம் அந்த இதெல்லாம் அந்த அதை நினைவு கூறக்கூடிய அந்த சிம்பாலிக் தான், கயரை பிடிச்சி இழுப்பாங்க. இப்போ இந்த கூறுகள் ஆகம ஆகமம், புனிதம், தீட்டு, இதையெல்லாம் நீ தந்தைன்னு சொல்லணும்னா உண்மையிலே நான் சொன்ன அந்த விக்னேஸ்வரன் சொல்லுங்க. அவர் மரிக்கும் போது அவரோட திரைச்சீலை ரெண்டா கிழிஞ்சிச்சு. இதே தீட்டு புனிதம் எவன்டாலும் கடவுளுக்கு முன்னாடி போகலாம்டாண்டு இயேசு கிறிஸ்து உடைச்சார். இவர் பகுத்தறிவுவாதியா? நான் கிறிஸ்துவர்களை பார்த்து தான் கேட்கிறேன், எரிச்சலா வருது. உண்மையிலேயே நீ பகுத்தறிவுவாதி, ஒரு புரட்சியாளர் அப்படின்னு நீ சொன்ன சொல்லணும்னா இயேசுவ சொல்லு. இயேசுவோட காலத்துல ஒரு குறிப்பிட்ட இட அந்த பகுதிக்கு மேல யாரும் போக முடியாது. ஆனா இயேசு அதை முறியடிச்சாரு. எப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளரை ஃபாலோ பண்றேன்னு சொல்ற நீ யார் யாரையோ நீ பகுத்தறிவுவாதி, யார யாரையோ தந்தைன்னு சொல்ற, வெக்கமா இல்லையா? இயேசு கிறிஸ்துட்ட கேட்கிறாங்க, இதை அதை சாப்பிடக்கூடாதுன்னு மோச மோயீசனுடைய ஆகமம் சொல்லுதே. அப்படிலாம் ஒரு புண்ணாக்கம் கிடையாது. வெளியில இருந்து உள்ள போறதெல்லாம் ஒருத்தனையுமே என்ன செய்யாது, தீட்டுப்படுத்தாது. உள்ள இருந்து வரக்கூடிய கெட்ட செயல்பாடுகள் மட்டும்தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும் அவர் சொல்றாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்க, பகுத்தறிவாதி இயேசுவா, விக்னேஸ்வரனா, இந்த இந்த லூலுவா?
சிந்தித்து ஏமாற்று அரசியல் கோட்பாடு கொள்கைகளுக்கு பின்பதாக அணிதிரளாமல் சத்தியத்தின் மகன் எனது முன்னத்தி ஏர் செந்தமிழன் ஈன்றெடுத்த சீமான், நன்மை எது தீமை என்று அறியாத அரியாசனங்களுக்காக நாளைய அரியாசனத்தை அலங்கரிக்க போகும் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு எனது அன்பும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, ஒளி வாங்கி சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. வாக்கு இயந்திரத்துல இரண்டாவது, ஆனா அதை நீங்க வாக்கு செலுத்தி முதலாவது இடத்துக்கு கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழ் தேசிய ஊடகவியலாளர் அம்ஜத் அவர்கள்.